ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Salem Ponnu Saranya. So என்கிட்ட வந்து லைவில் கேட்ட கொஷினுக்கான பதில் தான் சொல்ல போகிறேன். ஸோ என்ன காரணத்துக்காக நீங்கள் லைவ் வரீங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் இந்த கொஷின் கேட்குறீங்க. ஸோ நானும் நிறைய பேர்கிட்ட லைவில் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட்டு திரும்ப ரிப்பீட்டடாக எனக்கு வந்த கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் தான். ஸோ அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் ஸோ கண்டிப்பாக வரும். நிறைய பேர் வந்து நான் லைவ் வரும்போது என்கிட்ட அக்கா நோட்டிஃபிகேஷனில் லைவ் வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான காரணத்தை என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்னோடய லைவில் நான் எப்போ வரணும், வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எது போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். பட் நீங்கள் இந்த ஆல் அப்படின்ற பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது, சரிங்களா? இதுதான் ரீசன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டன் அப்போ தான் கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன கொஷினுக்கான ஆன்சர்ன்றது. எதுக்காக லைவ் வரீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக என்னோடய யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு வரேன். ஸோ என்னோட ஹாஃப் மானிட்டேஷன் ஆச்சு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ லைவ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ த்ரீ மில்லியனா த்ரீ மில்லியன் ஷார்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். பட் ஆஃப் மானிட்டேஷன் ஆச்சு. ஸோ ஃபுல் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா லைவில் எவ்ரிடே வந்து அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஸோ வீடியோஸ் போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஈஸியாக ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் லைவ் வந்துட்டுருக்கேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் முழுக்க முழுக்க காரணம், வேறு தப்பான எந்த ஒரு இதுக்காகவும் கிடையாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இனிமேல் இந்த கொஷின் கேட்காதீங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இந்த சேலம் பொண்ணு சரண்யாவுக்கும் தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.